சட்டமன்றத்தில் கல் பற்றிய கேள்விக்கு சரியான பதில் அளிக்காமல் கல்லை போதைப்பொருள் என இழிவுபடுத்திய அமைச்சர் பொன்முடி பேச்சை கண்டிப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விழுப்புரத்தில் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மூத்த குடிமகன் இதய நோயாளி என்று தெரிந்தும் வலுக்கட்டாயமாக சே நல்லசாமி அவர்களின் கையை பிடித்து இழுத்துச் சென்று காவல் நிலையத்தில் வைத்து அவமரியாதை செய்த காவல்துறையை கண்டித்தும், சட்டமன்றத்தில் கல் பற்றிய கேள்விக்கு சரியான பதிலளிக்காமல் கல்லை போதைப்பொருள் என இழிவுபடுத்திய அமைச்சர் பொன்முடி அவர்களின் பேச்சை கண்டித்தும், தமிழ்நாட்டில் கல் தடையை எண்பத்தி ஏழு ஆண்டுகளாகியும் நீக்காமல் பனையேறிகள் மீது குற்ற வழக்கு பதிந்து குற்றவாளிகளாக ஆக்கிக் கொண்டிருக்கும் போக்கை கண்டித்து விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடல் பகுதியில் விழுப்புரம் மாவட்ட தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் மாநில ஒருங்கிணைப்பாளர் பனையேறி பாண்டியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பெண்கள் கல்லருந்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
ஆ யார் எடுக்கிறது? ஆ சொல்லுங்க சார். ஆ சொல்லுங்கண்ணா. சரிண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா.
கடந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கல் தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் ஐயா நல்லசாமி அவர்களை சட்டமன்றத்தில் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கும் போதே அவரை காவல்துறையினர் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து சென்று, அவர் இருதய நோயாளி என்று பார்க்காமல், அவர் வயது மூத்தவர் என்று பார்க்காமல் அவரை இழுத்து சென்று அலைகழித்து சாயந்தரம் வரை அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவர் அலைகழிச்சிருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க. அதை கண்டித்தோம். சட்டமன்றத்துல கல்லு பற்றிய எந்த விதமான தெளிவும் இல்லாமல் கல் ஒரு போதைப் பொருள் என்று பொய்ய கூறி அதன் மீது அவதூறுகளை பரப்பிய பரப்பிய அவதூறு பேச்சை பேசிய விழுப்புரம் மாண்புமிகு அமைச்சர் ஐயா பொன்முடி அவர்கள் அவர் அவர்களுடைய அந்த பேச்சை கண்டித்தும் இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இங்கே நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பனையேறிகள் மேல பொய் வழக்கு, கள்ளச்சாராய வழக்கு, அதாவது கள்ளச்சாராய வழக்கு, விஷக்கல் வழக்கு எந்த விதமான ஆய்வின் அடிப்படையும் இல்லாமல் அவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த வழக்குகளை எல்லாவற்றையும் வந்து தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். தமிழ் பனையேறிகள் பனையேறிகளின் நீண்டகால கோரிக்கையான கல் மீதான தடையை உடனடியாக இந்த அரசு நீக்கி கல்லை தமிழர்களுடைய மரபு வழி உணவாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து விழுப்புரத்தில் இன்று ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை அரசு உடனடியாக கேட்டு அதை நடைமுறைப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
பெண்கள் என்ன செய்கிறாங்க அண்ணா?
ஆ.
நிலைப்பாடு தொடர்ந்துச்சுன்னா அடுத்த கட்டம் உங்க நிலைப்பாடு என்ன?
அடுத்து எங்களுடைய தொடர் போராட்டம்.
அண்ணா, இங்கே பாருங்க. ம்.
ஆ, தொடர்ந்து எங்களுடைய போராட்டம். இந்த இந்த போராட்டத்துக்கு பதிலளிக்கவில்லை என்றால், இந்த போராட்டத்துக்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும்.
கொஞ்சம் இருக்கு வர கொஞ்சம் இருக்கு.
தொடர்ந்து வெவ்வேறு விதமான போராட்டமாக இந்த தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை கொண்டு செல்வோம்.
உங்கள் பேருண்ணா?
பாண்டியன் பனையேறி, தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
ஓகே.
தம்பி.